இன்று ஒரு பெரிய பேரலை வீசுகின்றது இந்த அலையில திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் சுனாமி பேரலை போல் அடித்து செல்லப்பட்டு கலைஞர் தலைமையே இருக்கக்கூடிய இந்த கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியின் அலைதான் தமிழகம் முழுவதும் புறப்பட்டு விட்டான் பிரதமர் நான் தான் என்று ஒருவர் வளர்ச்சியின் பெயரை சொல்லிக்கொண்டு ஒரு பனிமூட்டத்தை கட்டி கொண்டு இருக்கின்றார் நாற்பதும் நமது என்று சொல்கின்றார் ஆனால் உதய சூரியன் உதிக்கும் போது அந்த பனிமூட்டங்கள் எல்லாம் தூள் தூளாக தூள் தூளாக கலைந்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை பெரியோர்களே தலைமையா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்துவிட்டு கட்சி மாறுவதால் என்னை கோலை என்றோ பச்சோந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள் இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கு என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்